அன்பார்ந்த உறவுகளே, வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் அருள், லண்டனிலிருந்து. இன்று காலை ஞாயிறு காலை பிரேக்ஃபாஸ்டிற்கு சங்கீதா ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துள்ளோம் எங்கள் குடும்பத்தினருடன்.
I will teach you how to push the roller. How to teach you.
Car parking area. எல்லா இடத்துலையும் பார்க்கிங் இருக்குங்க. பார்க்கிங் ஏரியாலேயே எலக்ட்ரிக்கல் பவர் சார்ஜ் பண்ணிக்கலாம். பார்க்கிங்க்கெல்லாம் ஆள் கிடையாது. எல்லாத்துலேயும் கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணி எத்தனை நீங்கள் எவ்வளோ நேரம் இருக்க போகிறீங்களோ அதை பார்க் பண்ணிக்கிறது தான். Have you paid for your parking using the telephone parking payment system? நண்பர்களே, நான் சங்கீதா சொன்னது தவறு. Hotel honeymoon buffet system. Unlimited buffet, eight thirty to eleven thirty A M.
Yeah, yeah, yeah. Please remove one chair. Saki உள்ள போய் உட்காரு போ. போ உள்ள போய் மம்மியோட தான் உட்காரு.
Unlimited buffet ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது பவுண்டு, எட்டு பவுண்டுன்னு வச்சுங்களேன்.
சாப்பிட்றா.
பேசல.
நீ சாப்பிட்றா, மம்மி வருவா, நீ எடுத்து சாப்பிட்றா.
எல்லாம் இருக்குது. நான் வந்து ரெண்டு போண்டா, கேசரி, சிக்கன் கிரேவி, ஒரு ஆம் ஆஃப் பாயில் ஆப்பம், ஒரு மசாலா தோசை, ஒரு சாதா தோசை, இதெல்லாம் எடுத்துருக்கேன். எடுத்துக்கலாம், அன்லிமிட்டெட் தான்.
சக்கி அம்மா வரும், உனக்கு மரியாதை அவ்வளோதான் சக்கி வருவாங்க.
வணக்கம், வாழ்வழி. எட்டு பவுண்டு தாராளமாக கொடுக்கலாம். அது நிறைய ஐட்டம், நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம், எனர்ஜியாக சாப்பிட்டுக்கலாம். என்னுடைய ஃபேவரட் சாக்கி.
ஒட்டி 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 ஒட்டி.
பசங்களுக்கு ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது, ஏழு பவுண்டு. அவங்களுக்கு ஜாஸ்தி தான். ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது.
அப்பா ஃபீட் பண்ண வேண்டாம்.
யாரும் உனக்கு ஃபீட் பண்ணல, நீ சாப்பிடு. நீதான் அடுத்தது.
டீ தான், காஃபி.
அப்படியா? சாப்பிடு, கடிச்சு சிக்கன் எடுத்து சாப்பிடு.
காலை மணி பத்தரை மணி.
தண்ணி வேணுமா?
ஆனந்தமயமான ஒரு காலை உணவு.
தண்ணி குடிக்க மாட்டான். பாத்தியா தனியா போயில உங்க வீட்டுல.
சாப்பிட்றதுக்கு வயிறு வேணும்.
போதும் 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 போதும். ஆ பாடு பாடு.
மசா சாதா தோசை, மசாலா தோசை, ஒரு ஆஃப் பாயில் ஆப்பம், போண்டா, மூணு போண்டா, இடியாப்பம்,
ஆ இட்லி எடுத்தீங்களா?
ஆப்பமும் எக் ஆப்பமும் வரவே மாட்டேங்குது.
இடியாப்பம், ஒரு
ஐயோ
வரலையா? வந்துச்சா?
ஒரு ஒரு இட்லி,
ஒன்னே ஒன்று அவன்கிட்ட
సరే.
சரி
கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு பொங்கல்.
ஓகே, அவன் சாப்பிடு. நீங்க அவன் ஃபுல்லா சாப்பிட மாட்டான், பாதி பாதி எடுத்துக்கோ.
பொங்கல் சூப்பருங்க.
నేను చెప్పినట్టు నేను
Daddy,
இல்ல இல்ல
பொங்கல்,
அங்க பாரு, அங்க பாரு.
லேட் ஆகும்னு பேசு.
சாம்பார், சட்னி, plus சாம்
open it.
సరే, నువ్వు అది తింటా ఉండు, వాడు
ஆ சாப்பிடு.
சம்பல்னு ஏதோ ஒன்று இருக்குது,
తినేస్తే మళ్ళీ కాంట వచ్చిన తీసుకో.
சம்பல் ஆமா.
அது ஒன்று கொஞ்சம் எடுத்துன்னு வந்தேன்.
அதுதான் லேனா வேற எதுனா கா
నాకు ఎగ్గి తినేప్పుడు
அதில் சிக்கன் சிக்கன் கொஞ்சம் நிறையவே எடுத்துன்னு
நானும் சிக்கன் நிறைய எடுத்துட்டேன். இது போடு.
நீ அவ்வளோதானா?
நல்லா.
ஆ
ஆனால் போதும், ஒரு பூரி
నేను కొంచెంగా ఎత్తుకొచ్చాను.
சாப்பிட்றாரு, பிச்சு சாப்பிட்றாரு.
ఆపం లేదా?
எக்ஸஸ் தான்.
ஆ
ஆப்பமே இல்லை, ஆப்பம் தான்.
సరే, నార్మల్ ఆపమన్నా తీసుకునేది దాన్ని, అది కూడా లేదా?
ரெண்டுமே இல்லை. அந்த அதுதான் வெயிட் ஆகுதான்ட்டாரு.
சில பேர் ஆப்பம் விரும்புவாங்க.
What is that?
నేను కూడా
எக்கு
நம்ம சித்திக்கு வந்து ஆப்பம் ரொம்ப பிடிக்கும்.
అడిగినాను, మళ్ళీ తెచ్చింది వాడు వస్తేనే ఆపం వేసి.
நேத்து
அவன் அவன் நாளைக்கு காலைல டிஃபனுக்கு வரான்னாலே அவருக்கு ஆப்பம் ரெடி பண்ணிடுவோம்.
టెంకాయ పాలు, టెంకాయ పాలు,
ஆப்பம் தேங்காய் பாலா?
தேங்காய் எனக்கும் பிடிக்கும்.
தேங்காய் பால் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் மட்டும் இல்லை, இந்த சிக்கன் கிரேவி ஒன்று பண்ணுவாங்க, நல்லா ஒயிட் குருமா மாதிரி, அதுவும்
ஒயிட் சிக்கன்.
ஆ சக்கி சாப்பிடு.
நல்லாயிருக்கும்.
வடை வேணும்.
ஆ, நான் நிறைய இல்லை, நாலஞ்சு வடை சாப்பிட்டேன்.
ஏதோ ஒன்று வெயிட் பண்ணதுக்கு
இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஸ்டோனேஜ் நேற்று வீடியோ நைட்டு போட்டோம்ல, இன்னைக்கு காலையில் நான் போட்டிருக்க பாருங்கள், ஸ்டோனேஜில் சூரிய வெளிச்சம் வரா மாதிரி சூரிய உதயம் ஆகுதுல்ல, அதில் போடல, அது இன்னைக்கு காலை வணக்கத்தில் போட்டிருக்கேன்.
அதுலயே அதே போட்டிருக்கீங்களா? ஆமா, அது அது நடக்கும். அந்த ஜூ- ஜூன்
அந்த அந்த அதான் பாருங்கள், அந்த கோயில் நடக்குது பாருங்கள், அதில் சூரிய வெளிச்சம் நம்ம பார்க்கல, சூரியன் மறைய உதயம் ஆகுது, அதுதான் நான் இங்கே ஒரு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க.
ம் மறையுது. ஆமா,
స్వీట్ మా
அந்த வீடியோ வந்து அந்த ஃபோட்டோவை இன்னைக்கு காலையில் என்னுடைய குட் மார்னிங்கில் போட்டிருக்கேன், காலை வணக்கத்தில்.
அவன் சாப்பிட்டான். அவன் அவன் சாப்பிடுவான். சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
నేను ఆఫ్ బ్యాగ్ తనిగా పెట్టేస్తున్నా.
నీకు పట్టుదా? మేము కంపల్సరీ గుడ్ అప్పు.
நீ வை.
குட் அப் நல்லா தானே இருக்குது.
తని అది అది తనిగా
அது
இவங்க பேமெண்ட்டுக்கு தனியா வைக்கணும்.
పెట్టేసి
ஆ,
இங்க
பேமெண்ட்டு பண்ணும்போது பிளேட்டை கொடுக்குறாங்க, அதுதான் இங்கே தி கணக்கு.
அதுதான் ரெடி ఇక్కడ పెట్టేసా.
அங்கே சாப்பிட போகும்போது தானே நீ பிளேட்டு வேணும்.
కావాలంటే వాళ్ళు
அது அவன் என்ன சொல்றா, தனியா இந்த சைடு பில்டிங்கு பிளேட்டை வச்சுட்டு அதை வாங்கி வாங்கிட்டு அப்படி போக வேண்டியதானே.
ప్లేట్ తీసేవాళ్ళు తనిగా
ప్లేట్ వేరే
நீங்கள் நீங்கள் சொல்கிறது புரியுது.
పెట్టవచ్చు.
அங்கே ஆள்னா ஒரு ஆள் அதிகமாகும், இங்கே ஒரு ஆள் கம்மி.
ஆள்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை பண்ணிவிட்டு பிளேட்டையும் கொடுத்துட்டு உனக்கு மசாலா தோசைலாம் அவங்க விற்கிறாங்க.
ஆமா, நம்ம தொட மாட்டோம்.
ஆமாம், அதை இழுத்து இழுத்து கீழே விழுந்துடும்.
ஆனா நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா வேற ஏதாவது கைப்படும்.
அதுக்கு வேற మనిషే పెట్టవచ్చులే ఇక్కడ.
இன்னொரு ஆளே இப்ப நிறைய பேர் இருக்காங்க இங்க.
அதுக்கு தான் நீங்கள் தான் ஒரு ஆள் அதிகமாகும், ஆளுடைய வேலையை குறைக்கிறதுக்கு தான் இது.
ఇప్పుడు ఇప్పుడు మనకు వేస్ట్ అవుతుంది టైం.
இங்கே நல்லா புரிஞ்சு ஒன் ஹவருக்கு பதின
ఎంతసేపు అయింది నువ్వు పోయి?
ఉమ్.
ஒன் ஹவருக்கு பதினஞ்சு பவுண்டு தரணும் ஒரு ஆளை வேலைக்கு வச்சா. ஒரு மினிமம் மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரமாக கூட ஐம்பது பவுண்ட் ஆகும்ல.
போதும், பாய்ஸ் பண்ணு.
அதெல்லாம் கணக்கு தான். அவங்க அவங்களுடைய லாப நோக்கம் என்னன்னு
இது எடுத்துக்கோ, அவன் கையில போற போட்டு சாப்பிடு.
இது வேணா
பார்க்கறது.
அதை நீ சாப்பிட்டுரு.
அது நான் இன்னொரு எக் அப் அப்படியே கொடுத்துருங்கன்னு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ముట్ట ముట్ట కావాలంటే ఇంక కావాలంటే
வேணாம் வேணாம், அவன் போதும் அவனுக்கு.
చికెన్ గ్రేవీ తెచ్చుకునేది నాకు.
తెచ్చుకున్న అది హీట్ చేసినట్టు.
நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, எனக்கு ஒண்ணும் கொடுக்கலையே.
இந்த சிறப்பான காணொலியை இதுடன் முடித்துக் கொள்கிறேன்.
அவ்வளவுதான். டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம்.
இன்றைய நாள் இனிய
அப்புறம்
என்ன
நாளாக
எல்லாம்.
சாப்பிடும்போது ஒரு கொஞ்சோண்டு.
அமைந்து அமைய நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் வாழ்க வளமுடன். இந்த ஹோட்டலு ஹனிமூன் Hounslow இருக்கும் இடம் வந்து Hounslow. நல்லா திருப்திகரமாக இருந்தது. முடிச்சுட்டு வெளியே பார்க்கிங் ஏரியாவுக்கு வரோம். இதுடன் இந்த காணொலியை ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். நல்வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.